வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கே பாலாஜி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியை அள்ளித்தரும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு தன குறியீடு எது, அதனுடைய குணங்கள். அதே போல் நம்ம இந்த பரிகார ஸ்தலத்தையும் சேர்த்து பார்க்கலாம்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறியீடு அதனுடைய குணங்கள். இதனோட குறியீடுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குதிரையோட முகம்தான் வரும், சரிங்களா? இது வந்து நம்ம குதிரை படம் வந்து முழுமையாகவும் பயன்படுத்திக்கலாம். இல்லைனா குதிரை எங்கேயாச்சும் நம்ம நிற்கிற அதை கூட நம்ம பார்த்தோன்னா அது நம்மளுக்கு சிறந்ததாகவும் இருக்கும். இப்போ இதனோட தோற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆண் குதிரை தான் வருது. அதே போல் மிருகம்னு பார்த்தீங்கன்னா ஆண் குதிரை தான் வருது. அதி தெய்வம்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி. இந்த படத்தையும் நம்ம பார்க்குறப்ப நம்மளுக்கு மிக நல்லதாகவும் இருக்கும். அதே போல் உணவு அல்லது பழம்னு பார்த்தோன்னா முந்திரி பருப்பு வருது. நம்ம முந்திரி பருப்பை அடிக்க நம்ம வந்துட்டு யாருக்காச்சும் தானம் பண்ணால் கூட நல்லது. அதே போல் மலர்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாமந்தி பூ. இப்போ சாமந்தி பூவை வந்துட்டு நம்ம தெய்வத்தோட படத்துக்கிட்ட இல்லைன்னா நம்ம கண் முன்னாடி ஒரு டேபிள்லையோ இல்லை நீங்கள் ஆஃபீஸில் இருக்க டேபிள்லையோ ஒரு சின்ன பூவை கட் பண்ணி நீங்கள் வச்சு பயன்படுத்தி கொள்ளலாம். விருட்சம்னு பார்த்தீங்கன்னா எட்டி மரம்னு வருது. இந்த எட்டி மரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் கோயில்கிட்ட இருக்கும். இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஏதாச்சும் ஒரு காலி இடத்துல இருக்கலாம், சரிங்களா? அதோட நிழல் வந்து நம்ம மேலே படுற மாதிரி நம்ம இருக்கணும். ஒன்று அதுக்கிட்ட நின்று நம்ம இருக்கணும். இல்லைன்னா அதுக்கு அடியில் நம்ம உட்கார மாதிரி எதுவும் இடம் இருந்துச்சுன்னா உட்காந்து அதை இருந்தால் நல்லது. அதே போல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எட்டி மரம் வந்துட்டு நம்ம வந்து படமாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு இந்த குறியீடுக்கு இந்த படத்தை நம்ம பார்க்குறப்ப வந்துட்டு அது ஒரு சிறப்பு பலனாகவும் இருக்கும், சரிங்களா? இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தோட குணங்களை நம்ம பார்ப்போம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோட குணங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையாக இருக்கட்டும் இல்லை ஒரு தொழிலாக இருக்கட்டும் அதில் வந்து ரொம்ப துணிச்சலாக இருப்பாங்க. அதே போல் வந்து வேகமாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறனும் உடையவர்களாக இருப்பாங்க. அதே போல் இப்போ மருத்துவ பணியில் இருப்பாங்களே, இப்போ டாக்டராக அந்த மாதிரி கூட இருப்பாங்க. இல்லைன்னா மெடிக்கல் தொழில் செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க. நர்ஸு இந்த மாதிரியாக கூட இருப்பாங்க, சரிங்களா? அதே போல் வந்துட்டு இவங்களுக்கு ஆயுர்வேதிக் டாக்டராக கூட இருக்கலாம் இவங்க, சரிங்களா? அதே போல் வந்துட்டு இவங்க வந்துட்டு எப்படின்னா ஒரு வேலைன்னு வந்துட்டு அந்த வெள்ளைக்காரன் மாதிரி நம்ம வந்துட்டு சுறுசுறுப்பாக இருப்போம்னு சொல்லுவோம்ல. இப்போ வெள்ளைக்காரன் இல்லை, நம்ம கூட தான் நம்ம ஆளுங்க, நம்ம நம்ம எல்லாருமே சுறுசுறுப்பாக தான் இருக்கோம், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு இவங்க வந்து வேலையில் வந்துட்டு அதிக சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க, நல்ல ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ஒரு ஆலோசனை வழங்குறதுல ஒரு ஒரு தலைமை பண்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு மேனேஜ்மெண்ட்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேனேஜ்மெண்ட்டில் வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு அட்வைஸ் பண்ணுறவங்களா கூட இருப்பாங்க, சரிங்களா? ஏன்னா இவங்க சொன்னாங்கன்னா அது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பொதுவாக பிறந்தவங்க வந்துட்டு இந்த உதவு உதவி பண்ணுற மனப்பான்மை வந்துட்டு நிறையா இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நாட்டம் நிறையா இருக்கும். அதே போல் இவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனாகவும் இருப்பாங்க. ஃபிட்னஸில் கண்டிப்பாக இவங்க ஒரு ஆர்வமாக இருப்பாங்க, அதில் ஜெயிச்சும் காட்டுவாங்க. அதே போல் இவங்களுக்கு திருமண வாழ்க்கைன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று தாமதம், இல்லைனா வந்துட்டு பிரிவினை ஏற்படுன்னு இருக்குது. அது வந்து சந்திரனுடைய நிலையை பொறுத்து தான் நம்மளால் சொல்ல முடியும், சரிங்களா? அது ஒருத்தவங்க ஜாதகத்தில் நல்லாயிருக்கும், ஒரு சில பேருக்கு சந்திரன் கெட்டு போயிருந்தால் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும், அவ்வளோதானே தவிர மீதிப்படி நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஒரு வேலையில் இருந்தால் கூட இவங்க ஒரு தலைமை பண்பில் இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன குறியீடு எது மற்றும் பரிகார ஸ்தலத்தை பார்ப்போம். இப்போ இதோட தன குறியீடுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தன குறியீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் தான் வரும், சரிங்களா? அந்த பூர நட்சத்திரத்தோட குறியீடு குறியீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டிலின் கால்கள் வரும், சரிங்களா? இப்போ அந்த கட்டிலோட படத்தையோ இல்லை நம்ம வீட்டிலே கட்டில் இருக்கும், சரிங்களா? அதை நாலு கால் இருக்கும். அந்த நாலு காலை அந்த முதல்ல இருக்க ரெண்டு காலை மட்டும், முன்னாடி இருக்க ரெண்டு காலை மட்டும் நம்ம பார்த்தோன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம அடிக்கடி ஏன்னா கட்டிலில் படுத்து தூங்குறது எல்லாமே நம்ம அதை தான் பயன்படுத்துகிறோம். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு அந்த கட்டிலோட காலை வந்துட்டு அப்பப்போ நம்ம பார்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ இந்த பரிகார ஸ்தலம் நீங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா பூர நட்சத்திரத்துக்கு திருவாதூர் பூமீஸ்வரர் கோயில், சரிங்களா? அங்கே போய் வணங்கிட்டு வந்தால் நம்மளோட செல்வம் வந்துட்டு நிறையா பெருகும், சரிங்களா? அப்போ நம்ம இந்த நட்சத்திரத்தோட குறியீடை எந்தெந்த விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்னா அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபினான்ஸு, அப்புறம் ரியல் எஸ்டேட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, இல்லை ஒரு எல்ஐசி பாலிசி எடுக்கிறது, இல்லை ஹெல்த் இன்சூரன்ஸு, இந்த மாதிரி வந்துட்டு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கிறது மிக நல்லதாக நமக்கு இருக்கும், சரிங்களா? அதே போல் வந்துட்டு இந்த தன நட்சத்திரத்தை நீங்கள் வந்துட்டு இந்த கட்டிலோட கட்டில் வந்துட்டு நம்ம வீட்டில் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும், கரெக்டுங்களா? அப்போ ஒரு தொழில் செய்கிற இடத்துலையோ இல்லை நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ அட்லீஸ்ட் நம்ம மொபைல் ஃபோன்லேயாச்சும் அதை பயன்படுத்திக்கிட்டோன்னா நமக்கு அந்த செல்வத்தை வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சேர்க்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம சேர்த்துக்க முடியும். அதே போல் இந்த பரிகார ஸ்தலத்துக்கு முக்கியமாக போயிட்டு வாங்க. அந்த பரிகார ஸ்தலத்துக்கு அட்லீஸ்ட் பக்கத்தில் உள்ள கோயிலுக்காச்சும் நீங்கள் எங்கேயாச்சும் இந்த நட்சத்திர டைமிங்கில் ஒரு சிவன் கோயிலோட வழிபாடாச்சும் வச்சுக்கிட்டிங்கன்னா மிக சிறந்ததாக இருக்கும், சரிங்களா?
பொதுவாகவே இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர் பலவித கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க இந்த யூடியூப் சேனல் மூலமாக. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு இப்போ பாருங்களேன், இப்போ இந்த சூட்சம தாரை பலன்களை தான் வந்துட்டு இந்த நட்சத்திரத்துங்களை வந்துட்டு ஒன்று ஒன்றுக்கும் உங்களுக்கு வந்துட்டு விளக்கம் கொடுத்துட்ருக்காங்க, சரிங்களா? அந்த சூட்சம தாரயத்தில் நம்மளுக்கு எப்படி நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து ஜாதகத்தில் அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நட்சத்திரத்தை எப்படி பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இப்போ ஒருத்தவங்க ஒரு சில பேர் சொல்கிறாங்க நோட் பேடில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், லோகோ யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் உண்மை தான். பட் உங்களோட சுய ஜாதகத்தில் அதை நீங்கள் எடுத்து பார்த்து பயன்படுத்தினா தான் நல்லது. இப்போ நம்ம வந்துட்டு இப்போ வெறுமனே இப்போ நீங்கள் வந்துட்டு பிறந்த நட்சத்திரத்தில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த லோகோவாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? அது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் நூறு சதவீதம் வந்துட்டு நம்மளுக்கு எந்த நட்சத்திரம் வந்துட்டு பயன்படும், எழுபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஐம்பது சதவீதம் எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சிலேருந்து நூறு வரைக்கும் நம்மளுக்கு நூறு சதவீதம் உரிய நட்சத்திரத்தை நான் நம்ம வந்துட்டு ஒரு நோட் பேடாவோ இல்லை ஒரு கடை லோகோவாவோ அந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு நோட் பேடில் வந்துட்டு லெட்டர் பேடில் வந்துட்டு நம்ம லோகோவாக பயன்படுத்தி கொள்ளலாம். அது எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் அந்த லோகோவை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இப்போ உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் ஒவ்வொரு ஒரு ஜா ஜாதகத்தோட நட்சத்திரத்துக்கும் நான் அந்த அடிப்படையில் தான் நட்சத்திரம் உங்களுக்கு வந்துட்டு அந்த தன குறியீடு எது அப்படின்னு சொல்லி பதிவு போட்டுக்கிட்டே வரேன், சரிங்களா? ஆனால் இந்த ஒவ்வொரு ஒரு நட்சத்திரத்துக்கும் தன குறியீடு மட்டும்தான் நான் இப்போ நான் கொடுத்துருக்கேனே தவிர, அதே போல் பிறந்த க பிறந்த நட்சத்திரத்துங்களுக்கும் அந்த குறியீடும் அந்த பரிகார ஸ்தலமும் நான் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான், சரிங்களா? அப்போ பிறந்த ஜாதகத்தில் நம்ம இப்போ நூறு சதவீதம் வந்துட்டு நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு எடுத்தீங்கன்னா அது உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியுமே தவிர நம்ம வந்துட்டு ஏன்னா இப்போ பொது பலனாக வந்துட்டு சொன்னோன்னா அது வந்துட்டு உங்களுக்கு செயல்படாது, சரிங்களா? அப்போ சுய ஜாதகத்தை நம்ம வந்துட்டு செயல்படுத்த நம்ம அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நட்சத்திரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்துட்டு பரணி நட்சத்திரத்தோட தொடர்ச்சியை போடுறேன். இப்படி ஒவ்வொரு ஒரு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ஒரு பதிவாக போடுறேன். ஏன்னா உங்களுக்கும் அப்போ தான் புரியும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.